மற்றும் ஒரு briyani abirami உருவாகிவிட்டார். நாங்கள் தான் இந்த திருவாரூரில் இருக்கின்ற ஒரு கூலிப்படை அமைத்து இந்த ஹரிகிருஷ்ணன் என்பவரை கொலை பண்ணுவதற்கு முயற்சி பண்ணோம். நான் மட்டும் இல்லை, ஹரிகிருஷ்ணனுடைய மனைவியின் தூண்டுதலின் பேரில் தான் நான் இந்த கொலை நிகழ்ச்சியை நடத்த முயன்றேன் அப்படின்னு சொல்றார் அவர். ஏற்கனவே அந்த குன்றத்தூர் abirami கதையில் என்ன நடந்ததோ அதே கன்றாவி கதை தான் இங்கே நடக்குதுங்க. நீ தான் கொலை பண்ணல, கொடுத்த காசை ரிட்டர்ன் பண்ணு. ஒன்று கொலை பண்ணியிருக்கணும், இல்லை பணத்தை ரிட்டர்ன் பண்ணணும். அதை எப்படி நீ வச்சுன்னு இருப்ப? நீ இது பண்ற அஃபேர் இருக்காங்க, ஓடி போயிடு. எதுக்கு இருக்க ஒருத்தனை கொலை பண்ற? வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. குன்றத்தூர் briyani abirami வழக்கில் இப்போதான் தீர்ப்பு கொடுத்தாங்க. செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்பு பரபரப்பாக பேசப்பட்டது. நம்மளும் அதை பற்றி காணொலி போட்டிருக்கோம். அந்த வழக்கு தீர்ப்பு இப்படி முடிஞ்சு ஒரு வாரம் ஆகிறதுக்குள்ள, இன்னும் ஒரு மாதம் இருக்கவங்களாம் கொடுத்து 2-3 வாரம் இருக்கும். அதுக்குள்ள மேலும் ஒரு இதே போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. மற்றும் ஒரு briyani abirami உருவாகிவிட்டார். இதுதான் என்னுடைய தலைப்பு நம்ம பேச வந்தது. அதாவது அந்த மாதிரி ஒரு சம்பவம் நிகழவே கூடாது அப்படின்றது தான் பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. ஆனால் அதுக்குள்ள அந்த தீர்ப்பு வந்து பிரபலா பேசப்பட்ட இந்த காலகட்டத்திலையும் அதுக்குள்ள ஒரு அம்மா தன்னுடைய கணவரை கொலை செய்திருக்கிறார்கள், கொலை செய்ய முயன்றிருக்கிறார்கள். அதை பற்றி தான் பேசலாம்னு வந்திருக்கோம் இந்த காணொலியில். காஞ்சிபுரம் மாவட்டம், இதுவும் அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்தது தான் இந்த வழக்கு. காஞ்சிபுரம் மாவட்டம் பேரம்பாக்கம் என்கின்ற ஊரை சேர்ந்த ஹரிகிருஷ்ணன் என்பவர், 48 வயது அவருக்கு. அவர் ஒரு briyani கடை நடத்தி வருகிறார். அவருடைய மனைவி பவானி அவருடன் சேர்ந்து briyani கடையில் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க 2 பேர் தான். அவர் யூஸ்வலாக briyani கடையை நடத்தி அவருடைய வருமானம் அதுதான், briyani கடை வச்சு அதிலிருந்து வருமானத்திலிருந்து குடும்பத்தை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இதில் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த வழக்கமாக நடந்துகிட்டு இருக்கின்ற இந்த ஒரு இதில் சென்னை பெங்களூர் highway ல இவர் ஹரிகிருஷ்ணன் என்பவர் பைக்கில் போயிட்டுருக்காரு. போயிட்டு இருக்கும்போது ஸ்பீடாக வர car வந்து ஒன்று அவரை ஹிட் பண்ணி அடிச்சிடுது. அடித்து தூக்கி கொண்டு போய் விழுந்துடுறார். நல்ல வேலையாக அவருக்கு சின்ன காயங்களுடன் தப்பிக்கிறார். ஆக்சுவலாக உயிர் போக வேண்டிய ஒரு ஆக்சிடென்ட் அது. அதுல இருந்து உயிர் தப்பி வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறார். ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு திரும்ப வராரு. வந்திருக்கும் போது ஒரு 2 வாரங்கள் இந்த ஆக்சிடென்ட் நடந்ததிலிருந்து ஒரு 15 நாட்கள் கழித்து அவருக்கு ஒரு தொலைபேசி வருது, அலைபேசி வருது. அதில் எதிர்முனையில் பேசினவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஹரிகிருஷ்ணன், நீங்கள் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அது ஆக்சிடென்ட் கிடையாது. உங்களை நாங்கள் கொலை பண்ணுறதுக்காக தான் அந்த காரை வச்சு உங்களை ஏற்றணும். நல்ல நல்ல வேலை நீ தப்பிச்சிட்ட. இதை யார் பண்ணாங்கன்னு உனக்கு தெரியுமா? உன்னுடைய wife தான் எங்களுக்கு 15 லட்ச ரூபாய் பேசி 2 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து உன்னை தீர்த்து கட்ட சொன்னாங்க.
அதனால தான் உன் மேலே நாங்கள் காரை ஏற்றினோம். நல்லபடியாக அந்த டைம் நீ பொழைச்சிக்கிட்ட. ஆனால் அடுத்த அட்டம்ப்டில் கண்டிப்பாக நாங்கள் காரை ஏற்றிடுவோம். அப்படி நாங்கள் ஏற்றாமல் இருக்கணும்னாக்கா எனக்கு 5 lakhs rupees கொடுத்துரு, 5 லட்ச ரூபாய் நீங்கள் கொடுத்துட்டீங்கனாக்கா நாங்கள் இதை மறந்துடுறோம். இதை கொண்டு போய் நீங்கள் போலீஸில் எங்கேயோ சொன்னீங்கனாக்கா திரும்ப நீங்கள் பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும், உங்கள் உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைனில் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அவர் என்ன பண்ணுறாரு, police ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. எந்த police ஸ்டேஷனில்? ஸ்ரீபெரும்புத்தூர் காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஐயா, இந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது 15-20 நாட்கள் முன்னாடி, நான் ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு, அதுலேருந்து எப்படியோ தெய்வாதீனமாக நான் தப்பிச்சிட்டேன். ஆனால் இந்த கால் பண்ணி எனக்கு இந்த மாதிரி சொல்கிறாங்க, என்னுடைய மனைவி கிட்ட இருந்து பைசா வாங்கிட்டு தான் என்னை கொல்றதுக்கு சதி நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. தயவு செய்து இதை கொஞ்சம் என்கொயரி பண்ணி எனக்கு நியாயத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே police படைகள் அமைத்து அதை விசாரணை பண்ணுகிறார்கள். விசாரணை பண்ணும்போது அவர்களுக்கு ஒரு நபர் பிடிபடுகிறார். அவர் பெயர் மதன்ராஜ். அவர் திருவாரூரை சார்ந்தவர். திருவாரூர்ல இருந்து இங்க காஞ்சிபுரம் மாவட்டம் வந்து அந்த briyani கடையில வேலை செஞ்சுட்டு இருக்கார். அவருக்கு வயது 37. இங்க வேலை செஞ்சுட்டு briyani வந்து briyani மாஸ்டர் அவர் தான், அவ்வளோதான். அந்த briyani மாஸ்டர் briyani போட்டுட்டு இருக்கின்ற அவரை வந்து கைது பண்றாங்க. விசாரணை பண்ணும்போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின்றன. அவர் என்ன சொல்றாரு, ஆமாம், நாங்கள் தான் இந்த திருவாரூர்ல இருக்கின்ற ஒரு கூலிப்படை அமைத்து இந்த ஹரிகிருஷ்ணன் என்பவரை கொலை பண்ணுவதற்கு முயற்சி பண்ணோம். நான் மட்டும் இல்லை, ஹரிகிருஷ்ணனுடைய மனைவியின் தூண்டுதலின் பேரில் தான் நான் இந்த கொலை நிகழ்ச்சியை நடத்த முயன்றேன் அப்படின்னு சொல்றார் அவர். இதில் என்ன அப்படின்னாக்கா, ஏற்கனவே அந்த குன்றத்தூர் abirami கதையில் என்ன நடந்ததோ அதே கன்றாவி கதை தான் இங்கே நடக்குதுங்க. இது வந்து சொல்கிறதுக்கே நமக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ நான் வந்து இந்த வீடியோ போடும்போது அதை பூஸ்ட் பண்ணி அதை ரொம்ப எக்ஸாஸ்ட்ரேட்டட் பண்ணி சொல்கிறதுக்கெலாம் நான் விரும்பலை. இது திருமணம் கடந்த கள்ளக்காதல் உறவினால் ஏற்பட்ட ஒரு மோகத்தினால் தன்னுடைய கணவரையே கொலை பண்ண அந்த அம்மா துணிஞ்சிருக்கு. பவானி என்ன பண்ணுதுன்னா, ரொம்ப டீப்பாக நான் சொல்லலை, அந்த அம்மா என்ன பண்ணுது, இந்த briyani மாஸ்டர் கூட ஒரு அஃபேர் ஆகுது. அஃபேர் ஆகணும்னா ரெண்டு பேரும் தனிமையில் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த briyani மாஸ்டர் சொல்கிறாரு. மேலும் இது கணவருக்கு தெரிந்து சிசிடிவி கேமரா வைக்கிறார். briyani கடையிலே சிசிடிவி கேமரா வைக்கிறார். வச்சுட்டு பார்க்கும்போது ஆலச புதுசாக இருந்தது. டைரெக்டாகவே with evidence I can able to notify. அப்படி நோட்டிஃபை ஆனோடனே இவர் கூப்பிட்டு கேட்குறார், ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு கண்டு ரெண்டு பேருமே கண்டிச்சுட்டு அந்த மதன்ராஜை வேலையை விட்டு அனுப்பிச்சிடுறார். briyani மாஸ்டர் நீ வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரே briyani பண்ண ஆரம்பிச்சிடுறார். அந்த ஆளை திருவாரூர் துரத்தி விட்டுடுறார். திருவாரூர் போயிருந்தாலும் அவரால் இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறமா இந்த சம்பவத்தை அவர் விடலை.
எப்படி இருந்தாலும் திரும்ப இந்த ஹரிகிருஷ்ணனை ஒழித்து கட்டி விட்டு திரும்ப வந்து இங்கே ஜாயின் ஆகணும் அப்படின்ற எண்ணத்தில் ரெண்டு பேருமே பிளான் பண்ணி திருவாரூரில் அந்த கூலிப்படையை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு 15 lakhs fix பண்ணுறாங்க. 15 lakhs fix பண்ணிவிட்டு 2 lakhs advance கொடுத்துட்றாங்க இந்த car ஏற்றுறதுக்காக. அந்த பர்டிகுலர் டே அன்னைக்கு சென்னை பெங்களூர் ஹை ரோட்டில் இவரை car ஏற்றிடுறாங்க. car ஏற்றும் போது தெய்வாதீனமாக இவர் தப்பிச்சிடுறாரு. தப்பிச்சிட்ட உடனே ஒன்றும் பண்ண முடியல அப்படின்றதுனால அதோட இவங்க விட்டுட்டு இருந்தா கூட இந்த பிரச்சனைகள் பெருசாக இருக்காது. ஆனால் அந்த மதன்ராஜ் என்ன பண்ணுறாரு, அந்த திரும்ப கூலி படைக்கிட்ட போய் நீ தான் கொலை பண்ணல, கொடுத்த காசை ரிட்டர்ன் பண்ணு, ஒன்று கொலை பண்ணியிருக்கணும், இல்லை பணத்தை ரிட்டர்ன் பண்ணணும், அதை எப்படி நீ வச்சுன்னு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு போய் சண்டை போடுறாரு. சண்டை போட்டோன்னா அவங்க என்ன பண்ணுறானுங்க, நான் இந்த ஆள் இந்த வந்து சண்டை போடுறோம், அப்படியா நீ, சரி நான் ஒன்று என்ன பண்ணுறேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மதன்ராஜை துரத்தி விட்டுட்டு இம்மிடியட்டாக அந்த ஹரிகிருஷ்ணனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்படி தான் இந்த ஹரிகிருஷ்ணனுக்கு தெரிய வருது மதன்ராஜ் தான் கொலை பண்ணுறதுக்கு ஆளை அனுப்பினார் அப்படின்னு. ஃபோன் பண்ணும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, 15 பேசினாங்க, 2 கொடுத்துட்டாங்க, இன்னும் நீ 5 கொடுத்தீங்கன்னா நான் விட்டுடுறேன் 5 lakhs அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக இவர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ஒரு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, எல்லா டீட்டெயிலும் வருது. இப்போ police வந்து அந்த மதன்ராஜை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போது இந்த கருத்து நம்ம என்ன சொல்ல வரோம்னாக்கா, திரும்ப திரும்ப இதே ஒரு மோக வலையில் விழுந்து ஒரு கொலை பண்ணுற அளவு போகிறாங்கனாக்கா சொசைட்டி ஏன் இந்த மாதிரி போகணுன்னு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நான் என்ன சொல்கிறேன், நீ இது பண்ணுற அஃபேர் இருக்காங்க ஓடி போயிடு, எதுக்கு இருக்க ஒருத்தனை கொலை பண்ணுற? கொலை பண்ணணுன்ற மோட்டிவ் வருது பாருங்க, அது எவ்வளவு பெரிய ஒரு அரக்கத்தனமான ஒரு செயலுன்றதை ஜனங்க பார்க்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே ஒரு இதுவாச்சு, நீ கொலை பண்ணிட்டு என்னைக்கு இருந்தாலும் உண்மை வெளியில வராமல் இருக்குமா? ஒரு 30 நாள் இருக்கலாம், இல்லை ஒரு மாதம் இருக்கலாம், 3 மாதம் இருக்கலாம், எப்படி இருந்தாலும் உண்மை வெளியில வரும். police கைது பண்ண போறாங்க, அப்புறமா உள்ள போய் கம்பி தான் என்ன போறீங்க. இப்படி கம்பி என்றதுக்கு பதிலாக உனக்கு பிடிச்சிருக்கா இது முடியல, தனியாக போயிட்டு எங்கேயாவது வாழ்க்கையை அமைச்சிக்கோங்களேன். எதுக்கு வந்து இங்கே வந்து இவ்வளவு ஒருத்தனை தொல்லை கொடுத்து கொலை பண்ற அளவுக்கு போயிட்டு இந்த வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு எப்படி நீங்க எதிர்பார்க்குறீங்க? அந்த மைண்ட் செட்டு புரியல. இந்த அளவு ஒரு மிருகத்தனமான மிருகங்களாக மனிதர்கள் மாறி வருகிறார்கள் அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இதை விட நம்ம டீசெண்டாக நம்ம எப்பவுமே செக்ஷன்ஸை பற்றி சொல்றோம், அதனால ரொம்ப வேர்டிங்ஸை நான் ஹார்ஸாக யூஸ் பண்ண முடியாது. அதனால அட்லீஸ்ட் இந்த மாதிரி இந்த நிகழ்வுக்கு அப்புறம் மாதிரி இந்த மாதிரி கள்ளக்காதல் இல்லை மோட்டிவ்ஸ் ஃபார் அஃபென்சிவ் மர்டர்ஸ் வராமல் இருக்கும்னு நம்ம எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.